தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள ராமச்சந்திரபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் அழகுபாண்டி, வயது ஐம்பத்தி ஒன்று. இவர் லாரி டிரைவராக உள்ளார். இவருடைய மனைவிதான் கூரியம்மாள், வயது நாற்பத்தாறு. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மகளுக்கு திருமணமாகிவிட்டது. மகனும் திருப்பூரில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். இதனால் கணவன் மனைவி மட்டுமே ராமச்சந்திரபுரத்தில் தனியாக வசித்து வந்துள்ளனர். இதற்கிடையில் மனைவியான கூரியம்மாளுக்கு வேறொரு நபருடன் தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கணவனான லாரி டிரைவர் வீட்டில் இல்லாத போது அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த விஷயம் எப்படியோ அழகுபாண்டிக்கு தெரிந்து அவர் தன்னுடைய மனைவியுடன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு கணவன் மனைவிக்கு இடையே மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தகராறு முற்றவே ஆத்திரமடைந்த அழகுபாண்டி தனது மனைவியான கூரியம்மாளை வீட்டில் கிடந்த கம்பால் பலமாக அடித்ததாக கூறப்படுகிறது. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டார். பின்னர் இந்த கொலையை மறைக்க வீட்டிலிருந்த சேலையால் அவரது கழுத்தை இறுக்கி மின் விசிறியில் தூக்கில் தொங்க விட்டார். இந்த வெறிச்செயலில் ஈடுபட்ட அழகுபாண்டி அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இது குறித்து உடனடியாக விளாத்திக்குளம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் சம்பவ இடத்திற்கு சென்று கூரியம்மாளின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய அழகுபாண்டியை தேடியும் வந்தனர். போலீசார் தேடுவதை அறிந்த அவர் விளாத்திக்குளம் போலீசில் சரணடைந்தார். தொடர்ந்து அவரை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள்.